Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான சிங்கிள் loop டாலர் செயின் ஒரு கிளியரன்ஸ் இல்லைங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டாலர் செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின், சிங்கிள் loop ஐம்பொன் டாலர் செயின் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. அண்ட் இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான மாடல்ஸ் தான். Because எல்லாமே சின்ன சின்னதாக க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்க போது. அதனால் டெய்லி யூஸ் பண்ணதுக்கு நல்லாவே இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஆஃபீஸாக ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஸ்கூல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி டீச்சர்ஸ் அந்த மாதிரினா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த cute single loop dollar chain தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே டைமண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இதில் உங்களுக்கு ரேண்டமாக ஏதாவது ஒரு கலர் டாலர் செயின் உங்களுக்கு கிடச்சிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடல். அண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இதில் ஒன்று ரேண்டமாக கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ நிறைய டாலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். அதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமேங்க. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்லா அழகாக க்யூட்டாக குட்டி குட்டியான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க சிங்கிள் லூப்பில். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல் இருக்கிறதுனால ஒரு த்ரீ டு ஃபைவ் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரி ஃபினிஷிங், அன்னம் பேட்டர்னில் இருக்க மாதிரி. இதுவுமே உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் மல்டி கலர் காம்பினேஷன், ஹார்ட்டில் அம்பு விட்டுருக்காங்க. அண்ட் ஓம் மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஒரு த்ரீ டு ஃபைவ் பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதனால் ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா லிங்க் செயின் மாடலில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன்னில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் அண்ட் ஆஃபர் ப்ரைஸுமே இங்கே. ஸோ ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். இதில் ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். வித் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட வந்துடும். த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஒரு ஷார்ட் செயின் வாங்குற ப்ரைஸில் நீங்கள் லாங் செயினே வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற சிங்கிள் லூப் டாலர் செயின் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இதுவுமே உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் நல்லா கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக க கஜலட்சுமி அம்மனோட உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் க்யூட்டாக சிம்பிளாக ஒரு dollar single loop dollar chain. And chain model பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் கட்டிங்கில் லிங்க் செயின் மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four inches length. So in நம்ம ஆக்சுவலி நார்மலாக இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸ், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. வித் டாலரோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ எயிட்டி சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப அழகான மாடலுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற single loop dollar chain, wow, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல். ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்க பார்க்க கொஞ்சம் பிக் சைஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரூபி அண்ட் ஒயிட் அண்ட் இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் போட்ட ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன். அண்ட் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் உருவம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடல்ஸ் புக் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பர் க்யூட்டாக பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு பின்னல் மாடல். இதுவுமே லிங்க் மாடல் தான் ஆக்சுவலி. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கழுத்தில் போடும்போது ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். வேர் பண்ணதுக்கு நல்லாவே அழகாக இருக்கும். டிசைனராகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த செயின் மட்டுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இந்த டாலரோட உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இதுவுமே ஹார்ட் ஷேப்பில் full green and full ruby colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், இதுலையுமே சூப்பராக இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்போம். அண்ட் இதில் உங்களுக்கு கோதுமை பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருப்பேன். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங், சிம்பிளாக ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹார்ட்டில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. கிளிட்டர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடலே. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின், வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பெருமாள் ஃபோட்டோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. சின்னதாக க்யூட்டாக ஒரு dollar chain collections. And chain model பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் நல்லா திக்காக திடமாக இருக்க மாதிரியான செயின் மாடலுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிம்பிள் க்யூட்டாக ரெகுலர் யூஸ் போடுற மாதிரியான பெருமாள் டாலர் செயின் கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஆக்சுவலி செயின் மட்டுமே உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இன்றைக்கி டாலரோட உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின், வா, இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சிங்கிள் loop டாலர் செயின் தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமம் மட்டும் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே multi colour combinations. And next ஓம் போட்ட மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா சிவலிங்கம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். ஸோ நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டிஸும் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். ஸோ எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. ஸோ எந்த பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மட்டும் தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின் மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா link chain model and twenty four inches length. Super க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாடல்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வித் செயின் இல்லாமல் வித்தவுட் டாலர், சாரி, வித்தவுட் செயினோட டாலரை கூட அவைலபிள்ஸ் இருக்குங்க. Single loop dollar chains in case உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மாடல்ஸ் கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட வேணும்னா கூட என்ன மாடல் செயின் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதில் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட டாலர் மட்டுமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான். நிறைய டாலர் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டே வந்துடுறேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. தாமரை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த டாலருமே சிங்கிள் loop டாலர் செயின், சூப்பரான மாடலுங்க. அண்ட் இந்த மாடலோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. சூப்பர் க்யூட்டான மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இலை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே சூப்பர் க்யூட்டாக அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் சிங்கிள் பீஸ் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும் தான். சூப்பர் க்யூட்டான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் பாருங்க. இதுவுமே சிங்கிள் லூப் டாலர் செயின்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்ன், ஒரு வண்டு மாடல் நல்லா இருக்கு பாருங்க. ஃபேஸ்மே சூப்பர் இருக்கும். ஃபேன் போடும்போது த்ரீ கலெக்ஷன்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க ஃபஸ்ட்டாக இந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.